வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். என்று பார்த்தீங்கன்னா, உரிமையல் நீதிமன்றத்துக்கு உரிய அதே போன்ற அதிகாரத்தை ஒவ்வொரு ஆணையத்துக்கும் வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவமான ஆணையத்தை அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை விழித்திருக்கும் வழிகாட்டி என்ற ஒரு புத்தகத்துடைய குறிப்பில் சமூக ஆர்வலர் ஆர் கல்பனா பாரதின்றவங்க பதிவு செய்யப்பட்ட விவரங்களை பார்க்கலாம் வாங்க. மனித உரிமை ஆணையம், குழந்தைகள் நல ஆணையம், மகளிர் நல ஆணையம் போல தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனித்துவமான ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. தனி ஆணையர் ஒருவர் ஐஏஎஸ் அந்தஸ்தில் நியமிக்கப்பட்டுள்ளார். உரிமையல் நீதிமன்றம் போன்ற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு இருப்பதை மாற்றுத்திறனாளிகள் வரப்பிரசாதமாகவே கருதுகின்றனர். அதிலும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்காக தாங்களே வழக்காடி கொள்ளலாம் என்பது கூடுதல் அனுகூலம். அலுவலகங்களிலும் பணிபுரியும் இடங்களிலும் பயணத்தின் போதும் சமூகத்திலும் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கும் அவர்தம் உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் இடமாக இந்த ஆணையம் அமையும். என்னென்ன தீர்வு? மாற்றுத்திறனாளிகளுக்கான தலைமை ஆணையர் மற்றும் மாநில ஆணையர் குறித்து இந்த சட்டத்தின் அத்தியாயம் பன்னெண்டில், அதாவது எழுபத்தி நாலு முதல் எண்பத்தி மூணு வரையிலான பிரிவுகளில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு குறித்து போதுமான புரிதலும் நடைமுறை அனுபவமும் கொண்டிருப்பவரை மாநில ஆணையராக நியமனம் செய்ய வேண்டும் என்று எழுபத்தி ஒன்பதாவது பிரிவு கூறுகிறது. மாநில ஆணையரின் அலுவலகத்திற்கு தேவையான அதிகாரிகளையும் மற்ற பணியாளர்களையும் மாநில அரசு நியமிக்கும். இவர்கள் மாநில ஆணையரின் கட்டுப்பாட்டில் செயல்படுவர். மாநில ஆணையருக்கும் அவரது அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் ஊதியம் மற்றும் படிகள் போன்றவை நிர்ணயிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு இச்சட்டத்தின் மூலம் கொடுக்கப்பட்டுள்ளது. மாநில ஆணையருக்கு அவரது நடவடிக்கைகளில் உதவுவதற்காக மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் மற்றும் நலவாழ்வில் நிபுணத்துவம் உள்ள அதிகபட்சம் ஐந்து பேரை கொண்ட ஆலோசனை குழுவை அமைக்கவும் இச்சட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உரிமையல் நீதிபதிக்குரிய அதிகாரம் மாநில ஆணையருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றாலும் அவர் மேற்கொள்ள வேண்டிய பிற பணிகளும் உள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்திற்கு முரணாக விதிகள், திட்டங்கள், நடவடிக்கைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு இடஒதுக்கீடு மற்றும் செயல்முறைகளில் காணப்படும் குறைபாடு பற்றிய புகார்கள் பெறப்பட்டால் அதை களைவதற்கான வழிமுறைகளை மாநில ஆணையர் பரிந்துரைக்க வேண்டும். புகார் எதுவும் எழாத பட்சத்தில் கூட இதுபோன்ற விவரங்கள் அவருக்கு தெரிய வந்தால் தாமாகவே முன்வந்து அது குறித்து விசாரித்து தீர்வு காண வழிமுறைகளை பரிந்துரைக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மறுக்கப்படுவது, அவர்களுக்கான வசதி குறைபாடுகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் போன்ற விஷயங்களிலும் மாநில ஆணையர் தாமாகவே முன்வந்து விசாரணை மேற்கொண்டு அதை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்து உரிய நிர்வாகத்திடம் எடுத்துச் செல்ல வேண்டும். இவற்றில் புதிதாக முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை இருந்தால் அதற்கான வழிமுறைகளை பரிந்துரைக்க இச்சட்டத்தின் பிரிவு எண்பது உட்கூறு டியின் படி ஆணையருக்கு அதிகாரம் உண்டு. இந்த சட்டப்பிரிவின் கீழ் ஆணையர் எப்போதெல்லாம் பரிந்துரை செய்கிறாரோ அப்போது அந்த பரிந்துரையின் மேல் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது குறித்த விபரத்தை பரிந்துரை பெறப்பட்ட தேதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள்ளாக மாநில ஆணையருக்கு தெரிவிக்க வேண்டும். பரிந்துரை ஏற்படவில்லை என்றாலும் அதற்கான காரணத்தை மூன்று மாதங்களுக்குள்ளாக மாநில ஆணையருக்கு சம்பந்தப்பட்ட நிர்வாகம் தெரிவிக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தின் பிரிவு எண்பத்தி ஒன்று வலியுறுத்துகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் தொடர்பான ஆய்வுகளையும் ஆணையர் மேற்கொள்ள வேண்டும் என இச்சட்டப்பிரிவு எண்பது உட்கூறு இ தெரிவிக்கிறது. உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் போது மாநில ஆணையரை மாற்றுத்திறனாளிகள் அணுகி தீர்வு பெறலாம். அரசு திட்டங்களின் செயலாக்கத்தையும் மாநில அரசால் மாற்றுத்திறனாளிகளுக்காக விடுவிக்கப்பட்ட நிதியின் பயன்பாட்டையும் கண்காணிக்கும் அதிகாரம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு பிரிவு எண்பது ஜி மற்றும் ஹெச்சியின் கீழ் மாநில ஆணையருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் திட்ட செயலாக்கம் மற்றும் அரசு நிதி பயன்பாட்டில் பிரச்சனைகள் இருப்பதாக ஒருவர் உணர்ந்தால் இந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் மாநில ஆணையரை அணுகி தீர்வு பெறலாம். மாநில ஆணையர் மாற்றுத்திறனாளி தொடர்பான புகார்களை வழக்காக பதிவு செய்து விசாரணை செய்யும் போது குடிமை நடைமுறைச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி உரிமையியல் நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுடன் செயல்பட இச்சட்டத்தின் எண்பத்தி ரெண்டாவது பிரிவு வழி செய்துள்ளது. இதன்படி சாட்சியங்களுக்கு சம்மன் அனுப்புதல், தேவைப்படும் ஆவணங்களை சமர்ப்பிக்க கோருதல், பிற நீதிமன்றங்கள் அல்லது அலுவலகங்களில் இருந்து பொது ஆவணங்களின் நகல்களை கேட்டு பெறுதல், பிரமாண பத்திரங்கள் மீதான ஆதாரங்களை பெறுதல், சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்களை பரிசோதனை செய்வதற்கு ஆணை வழங்குதல் போன்ற அதிகாரங்கள் மாநில ஆணையருக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. மாநில ஆணையரால் நடத்தப்படும் ஒவ்வொரு விசாரணையும் இந்திய தண்டனை தொகுப்பு சட்டம் பிரிவு நூற்றி தொண்ணூற்றி மூணு மற்றும் இருநூற்றி இருபத்தி எட்டு ஆகியவற்றின் பொருண்மைகளுக்கு உட்பட்ட நீதிமன்ற விசாரணைக்காகவே கருதப்படும். மேலும் குற்றவியல் நடைமுறைச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சட்டப்பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் அத்தியாயம் இருபத்தி ஆறு ஆகியவற்றின்படி மாநில ஆணையர் உரிமையியல் நீதிமன்றமாக கருதப்படுவார்.
குற்றங்கள் மற்றும் தண்டனைகள். மாற்றுத்திறனாளிக்கு எதிரான குற்றங்கள் குறித்து பெறப்படும் புகார்களை வழக்காக பதிவு செய்து விசாரணை நடத்தும் அதிகாரம் மாநில ஆணையருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொது வெளியில் மாற்றுத்திறனாளியை வேண்டுமென்றே அவமதித்தல், அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் மிரட்டுதல், தாக்குதல், பலவந்தப்படுத்துதல், மாற்றுத்திறனாளி பெண்களை மானபங்கப்படுத்துதல் போன்றவை தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்தின் பிரிவுகள் தொண்ணூற்றி ஒன்று மற்றும் தொண்ணூற்றி ரெண்டு ஆகியவற்றில் வரையறுக்கப்பட்டுள்ள குற்றங்களால் பாதிக்கப்படும் மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையரை அணுகி புகார்களை வழக்காக பதிவு செய்து அந்த வழக்கில் தாங்களாகவே நேரடியாக வாதாடலாம். இது மட்டுமின்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி, சமூக பாதுகாப்பு, மறுவாழ்வு, நலத்திட்டங்கள், பிற உரிமைகளில் இடர்பாடுகள் வரும்போது அவர்கள் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்து தாங்களே வாதாடி தீர்வை பெறவும் இந்த சட்டம் உதவுகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த தனித்துவமான ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் இடையே வரவேற்பு பெற்றுள்ளது. ஆணையரின் தொடர்பு முகவரி: மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர், மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையம், லேடி வெலிங்டன் கல்லூரி வளாகம், ஐந்து, காமராஜர் சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து. கட்டணமில்லா தொலைபேசி எண் ஆயிரத்தி எட்நூறு நானூற்றி இருபத்தி ஐந்து ஜீரோ ட்ரிபிள் ஒன். மின்னஞ்சல் S C D dot T N dot at N I C dot in. இதுபோன்ற வகையில் நீங்கள் புகார்களை தெரிவிப்பதற்கு முகவரி, மின்னஞ்சல் ஐடி, டோல் ஃப்ரீ நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமான பிடிஎஃப்பை லிங்காக கன்வெர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்துள்ளேன். வேண்டும் நபர்கள் பார்த்து பயன்பெறலாம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.